வணக்கம். ஒருவரும் உள்ளே வரக்கூடாது, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் போட்ட உத்தரவு. சென்னை தலைமைச் செயலகத்தில் குவிக்கப்பட்ட போலீஸ், அதிர்ந்து போன அமலாக்கத்துறை. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். திமுகவின் மூத்த தலைவர்களில் ஒருவரான amaichar duraimurugan அவர்களது காட்பாடி வீட்டில் இன்றைய தினம் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தினர்.
அதன்
அதன்படி amaichar duraimurugan அவர்களது வீடு, அவரது மகன் kathir Anand எம்பிக்கு சொந்தமான பொறியியல் கல்லூரி, அமைச்சர் துரைமுருகனுக்கு மிகவும் நெருக்கமான பூஞ்சோலை ஸ்ரீனிவாசன் மற்றும் அவரது உறவினர் வீடுகள் என வேலூரில் இன்றைய தினம் அமலாக்கத்துறை அதிரடி சோதனை மேற்கொண்டனர்.
அவர் அதாவது
அதாவது இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு லோக்சபா தேர்தலில் வாக்காளர்களுக்கு பணம் கொடுத்தது தொடர்பாக ஏற்கனவே kathir Anand அவர்கள் மீதான வழக்கு நிலுவையில் உள்ளது.
மேலும்
மேலும் இந்த விவகாரத்தில் ஏற்கனவே அமலாக்கத்துறை சோதனை நடத்தியது. இதேபோல் மணல் குவாரிகள் விவகாரத்திலும் அமலாக்கத்துறை பல்வேறு இடங்களில் ஏற்கனவே சோதனை மேற்கொண்டது.
இந்த
இந்த இரண்டு வழக்குகளுக்காகத்தான் இன்றைய தினம் அமலாக்கத்துறை சோதனை நடத்தப்பட்டதாக கூறப்படுகிறது.
இருப்பினும்
இருப்பினும் இந்த அமலாக்கத்துறை சோதனையின் போது வேலூர் இல்லத்தில் amaichar duraimurugan அவர்களும் இல்லை, அவரது மகன் எம்பி kathir Anand அவர்களும் இல்லை.
அதாவது
amaichar duraimurugan அவர்கள் சென்னை கோட்டூர்புரம் வீட்டில் இருந்தார். அதேபோல் அவரது மகன் kathir Anand அவர்கள் வெளிநாடு பயணம் மேற்கொண்டிருப்பதாக கூறப்படுகிறது.
அதன்படி
அதன்படி இன்றைய தினம் அமலாக்கத்துறை சோதனை நடைபெறும் விஷயம் தெரிந்தவுடன் நேராக amaichar duraimurugan அவர்கள் சென்னை தலைமைச் செயலகத்திற்கு சென்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை சந்தித்தார்.
இப்படி
இப்படி இன்றைய தினம் பரபரப்பான சூழ்நிலை நிலவிய நிலையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் முக்கியமான ஒரு உத்தரவை பிறப்பித்ததாக கூறப்படுகிறது.
அதாவது
அதாவது சென்னை தலைமைச் செயலகத்தில் உள்ள amaichar duraimurugan அவர்களது அலுவலகத்திலும் அமலாக்கத்துறை சோதனை நடத்த திட்டமிட்டிருப்பதாக கூறப்பட்ட நிலையில் தலைமைச் செயலகத்தில் கூடுதல் போலீஸ் பாதுகாப்போட முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உத்தரவிட்டதாக கூறப்படுகிறது.
சென்னை குறிப்பாக
குறிப்பாக சென்னை தலைமைச் செயலகத்தின் நுழைவாயிலில் கூடுதல் போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டு வந்த அனைத்து வாகனங்களும் சோதனை செய்யப்பட்ட பிறகே உள்ள அனுமதிக்கப்பட்டது.
மேலும்
மேலும் ஒருவேளை அமலாக்கத்துறை அதிகாரிகள் சென்னை தலைமைச் செயலகத்தில் சோதனை நடத்த வரும் பட்சத்தில் கண்டிப்பாக தன்னுடைய அனுமதி பெற்ற பிறகே அவர்களை உள்ளே அனுமதிக்க வேண்டும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உத்தரவிட்டதாகவும் கூறப்படுகிறது.
கண்டிப்பாக காரணம்
காரணம், இதற்கு முன்னதாக அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு சொந்தமான இடங்களில் அமலாக்கத்துறை சோதனை மேற்கொள்ளப்பட்ட போது தலைமைச் செயலகத்திலும் திடீரென வந்து அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டனர்.
சென்னை இது
இது அப்போது மிகப்பெரிய அளவில் சர்ச்சையை ஏற்படுத்தியது. குறிப்பாக இதற்கு எதிராக கண்டனம் தெரிவித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிக்கை ஒன்றையும் வெளியிட்டிருந்தார்.
அதாவது
அதாவது ஒரு மாநில அரசின் தலைமைச் செயலகத்துக்குள் மத்திய காவல்படையை அழைத்து வந்து அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டது அப்போது சர்ச்சையை ஏற்படுத்தியது.
இப்படிப்பட்ட
இப்படிப்பட்ட நிலையில்தான் இன்றைய தினம் amaichar duraimurugan அவர்களது இல்லத்தில் அமலாக்கத்துறை சோதனை நடைபெற்ற நிலையில் உடனடியாக சென்னை தலைமைச் செயலகத்தில் கூடுதல் பாதுகாப்பு ஏற்பாடுகளை பலப்படுத்தினார் முதலமைச்சர் ஸ்டாலின்.
உடனடியாக மேலும்
மேலும் தன்னுடைய அனுமதி இல்லாமல் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சென்னை தலைமைச் செயலகத்திற்குள் வந்து ஈடுபடக்கூடாது என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஸ்ட்ரிக்ட் ஆர்டர் ஒன்றை போட்டதாகவும் கூறப்படுகிறது.
சோதனையில் முதலமைச்சர்
அமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது இந்த செயல் மத்திய அரசு மற்றும் அமலாக்கத்துறைக்கு மிகுந்த அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
முன்னதாக
முன்னதாக தொடர்ந்து திமுக அமைச்சர்கள், எம்பிக்கள் என பலரும் அமலாக்கத்துறை மற்றும் வருமான வரித்துறை சோதனைக்கு தொடர்ந்து ஆளாகி வருவது குறிப்பிடத்தக்கது.
அமலாக்கத்துறை மேலும்
மேலும் அரசியல் உள்நோக்கத்துடனேயே இதுபோன்ற செயல்களில் மத்திய பாஜக அரசு ஈடுபட்டு வருவதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் குற்றம் சாட்டியதும் குறிப்பிடத்தக்கது.
இன்றைய தினம்
amaichar duraimurugan அவர்களது இல்லத்தில் அமலாக்கத்துறை சோதனை நடைபெற்ற நிலையில் சென்னை தலைமைச் செயலகத்தில் பாதுகாப்பு ஏற்பாடுகளை பலப்படுத்தி அமலாக்கத்துறைக்கு அதிர்ச்சி கொடுத்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.
உடனடியாக.